சமூக நீதி நான் கிரிமினல் இருங்க, அதை முடிச்சுக்கிறேன். இப்ப எங்க ஐயாட்டையும் எனக்கு வந்து இது ஒன்றும் வரல வருத்தம். எங்க ஐயா மேலே எங்க அண்ணன் மேலே எனக்கு வருத்தம். அதை வந்து நீங்க என்ன செய்ய, வாடாடே இவங்க எல்லாம் வேணாம்டா, நம்ம வந்து இந்த மதுவை ஒழிக்கிற பையன், இந்த சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிற நம்மளா சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம், அவ்வளவுதானே.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு சார், விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த வார்த்தை வந்திருக்காங்க.
யார் சொல்லியிருக்கா? வரலையே. நான் தான் கூப்பிடுறேன் எங்க அண்ணனை, வாங்கினேன் நம்ம ஒண்ணு செய்யும், இவங்களும் சரி வர மாட்டாங்க. இப்ப அதிமுகவே எங்க அண்ணன் கூப்பிடுறாருல, எங்க அண்ணன் கூப்பிடுறாரு, அதை சரி நான் வரவேற்கிறேன். அதிமுக எல்லா கட்சியும் வரணாங்க, ஜனநாயக ஆற்றல்னா BJP வராது, அது மதவாத ஆற்றல்னு எங்க அண்ணன் சொல்றாரு. இது மதுவாத ஆற்றல், அவ்வளவுதானே. நீங்க மதவாத ஆற்றலுக்கு எதிராக இருக்கிற எங்க அண்ணன் மதுவாத ஆற்றல் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரே.
இல்ல, இப்ப திடீர்னு அதை பேசுற காரணம் எதுவும் மடைமாற்றம் இல்லை.
அது இல்லை, அவர் தோணிருக்கலாம். சரி, இது அதிகம் பாதிக்கப்படுகிற உழைக்கும் மக்கள் உங்களுக்கு தெரியும். தெற்கு தென் மாவட்டங்கள் யாரு, வட மாவட்டங்கள் யாரு? உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள்ல சரிபாதி இருக்கிற படையாச்சி பறையர் தான் வட மாவட்டத்தில். நீங்க ரெண்டு உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு பேரும் தான் பெரும் சேதத்துக்காகி உயிர் பலியாகி உழைக்கும் குடிகள். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுலேயே உங்களுக்கு பாருங்க, மரக்காணத்துல செத்தம் பறையாருன்னு நினைக்கிறீங்க. இப்ப எங்க அண்ணன்ட்ட ஒண்ணும் இல்லை, நான் அன்பாவே கேட்கிறேன் எங்க அண்ணன்ட்ட. அண்ணன் 2021 திமுக பதவிக்கு வந்த உடனே அவங்க இறந்தாங்க மரக்காணத்துல 19 பேர். 2024 முடிஞ்சு இப்ப 25 இப்ப 24 பாதிக்கு மேல வந்து இப்ப நீங்க மாநாடுன்றீங்க, அப்பவே போட்டிருக்கணும்ல.
அதுக்கு தான் சார் நான் அரசியல் நாடகமான்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்க.
அது பெரிய வருஷம்.
அது அவ்வளவுலாம் சொல்லாதீங்க, அது ஏன் நாடகங்கிறீங்க, அதே அவ்வளவுலாம் சொல்லாதீங்க. சொல்றேன், எங்க அண்ணன் வந்து இந்த முடிவை காலம் தாழ்த்திட்டாருன்ற, காலம் தாழ்த்தி எடுக்கிறாரு, அது கஷ்டமா இருக்குன்ற
இதே பட்டமைப்பு முதல்ல இருந்தே கொண்டு வந்தாங்க. அவங்க முதல்ல நோக்கமா இருந்தாங்க.
கொண்டு வந்து இல்லை. எங்க ஐயாட்ட இருக்கிற கொள்கையில உயிர்ப்பு கொள்கை இல்லை, இந்த சமூக நீதியும் இந்த மதுவுக்கு எதிரான இந்த சாராய படுகொலைக்கு எதிரானதுதான். இதுல ரெண்டுல எங்க ஐயா பாருங்க, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை எங்க ஐயா ஏத்து அமைதியாயிட்டாங்க. அது காரணம் நாங்க என்ன செய்ய முடியும், கூட்டணி. நான் கூட கேட்டேன், ஐயா நீங்களாயா அதை அப்படி பேசுறதுன்னு. அதுக்கு எதிராக வந்தா கொள்கை எதையும் தூக்கி போட்டு வரக்கூடிய எங்க ஐயா அப்படி பேசிடக்கூடாது. பொருளாதார எனக்கு BJP யோட கூட்டணி வச்சிருந்ததுனால நான் என்ன செய்ய முடியும்ட்டாங்களே. நம்மளுடைய கொள்கை இருக்கிற அந்த அந்த நம்ம தத்துவத்தினுடைய இதயமா இருக்கிறத அவன் வந்து சிதைக்கிறான், அதுல விட்டுட்டாங்க. இப்ப வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுன்றாங்க. ஐயா அன்புமணி சொல்றாங்க, எடுத்து என்ன பண்றது? அவன் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரால இருக்கான். முன்னேறிய வகுப்பினர்னு ஒரு வார்த்தையை போடுறான். சாதி வகுப்புன்னா சாதி தானே, சாதி எப்படி முன்னேறும்? ஒருத்த கல்வி வரி பெற்று வேலை வாய்ப்பை பெற்று அதுக்குரிய ஊதியத்தை பெற்று வருவாயை பெருக்கி அது பொருளாதாரத்தில் மேம்படுவதற்கு 16 வளர்ச்சி.
சார், கீழ்நிலையில் உள்ளவங்க தான் பொருளாதாரத்தை
யாரு எது பொருளாதார
பின்தங்கி உள்ளவங்க அந்த லிஸ்ட் அதுல உள்ளவங்க. இது இந்த லிஸ்ட்ல வராது.
அப்படி பேசாதீங்க. அந்த இடஒதுக்கீடு முறையே அப்படி கொண்டு வரப்படல.
அப்படிங்கும்போது
பொருளாதார அடிப்படையில் முன்னேறின முன்னேறிய சாதி ஏன் சொல்ற? நீ யார் நீ அப்படி சொல்ல? நீ உச்சாணி கொம்புல இருந்துக்கிறவ, நான் ஏறி வந்து ஊட்டி விடணுமா? இறங்கி வாடா, கிளைக்கு வாடா, அடிமரத்துக்கு வாடா, வேருக்கு வாடா, கீழே வா. நான் எஃப்சியா தான் இருப்பேன். நான் பிசி எம்பிசிக்கெல்லாம் வரமாட்டேன். நாங்க most backward, OBC, other backward கம்யூனிட்டியில் நாங்க இருப்போம். அப்ப சரி, மற்ற மாநிலங்கள் எல்லாம் எங்களுக்கு ஏதாவது இருக்குதா? அதர் பேக்வேர்டு எங்களுக்கு ஏதாவது இருக்குதா சொல்லுங்க? எங்களுக்கு ஏதாவது இருக்குதா? இதே எஸ்சி எஸ்டியில் எங்களை எந்த மாநிலமாவது வச்சிருக்கா? 1.25 கோடி கர்நாடகாவில் இருக்கோம் நாங்க. எங்களுக்கு எஸ்சி சான் எங்களுக்கு இருக்கா? 36 லட்சம். நீங்க இங்க இருக்கிற எண்ணிக்கை விடுங்க பிறகு. நாங்க 36 லட்சம் மகாராஷ்டிராவில் இருக்கோம். எங்களுக்கு என்ன கொடுத்துருக்க? நாங்க ஓபிசி அதர் பேக்வேர்டு. எங்களுக்கு என்ன கொடுத்துருக்க? ஒரு இடம், ஒரு எது, ஒண்ணும் இல்லையே. பொருளாதார அடிப்படையை பேசவே பேசாதீங்க நீங்க. பொருளாதார அடிப்படையில் நீ பொருளாதாரத்துல பின்தங்கி வேணா அது கிடையவே கிடையாது. அப்புறம் நீ சாதி வகுப்புல முன்னேறிட்டேன்னா சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற சமத்துவ சமூகம் படைக்கணுங்கிறது தானே இதை கொண்டு வரிய. நீ முன்னேறிய சாதினா அவன் கொம்பை வச்சு குத்திக்கிட்டே இருக்க மாட்டானா? நான் எஃப்சி, நான் உயர்ந்த சாதியாவே இருப்பேன், எனக்கு எல்லாம் கிடைச்சிரும்னா அப்புறம் எப்படி சாதி வேறுபாடற்ற சமத்துவம் உருவாகும்? இதுக்கு பதில் இருக்கா அவங்க கிட்ட? சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற சமத்துவம் எப்படி உருவாகும்? அண்ணல் அம்பேத்கர் சொல்றது, சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்றம் மேம்பாற்றம் மேம்பாடு என்று பேசுவது மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம்ங்கிறார். சாக்கடையின் மேலே நீ போடுற சந்தன மாலைக்கு சமம்டாங்கிறார். இதுக்கு பதில் இருக்கா? அப்புறம் எப்படி நீ ஏற்றதாழ்வே ஒழிப்ப? நான் உயர்ந்தவனாவே இருப்பேன், எனக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னா நான் கீழே கிடைக்கிறவன் கீழே தான் இருக்கணும். நான் மேலே ஏறி வந்து என்ன பயன் இருக்குது? எப்படி வர முடியும்?
இந்த இடத்துல கிரீமி லேயரோட உங்களுக்கு
கிரிமிலேயருங்கிறத எப்படி நீங்க ஏற்கிறீங்க? கிரிமிலேயர் இப்ப எங்க அப்பா படிச்சுட்டாரு, இடஒதுக்கீட்டுல படிச்சுட்டாரு, ஐஏஎஸ், திடீர்னு இறந்துட்டாரு, அப்பா ஐஏஎஸ் ஆயிட்டாரு, அதனால எனக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னா, இத்தனாயிரம் ஆண்டுகளா கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்துல நான் பிறந்த அரணியூர்ல 5வது பட்டதாரி நான். அப்படின்னா எங்க கிராமத்துக்கு கல்வி எப்பவும் சரி, எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் கையெழுத்து போட தெரியும் எங்க குடும்பத்துல. எங்க அம்மாவுக்கு நாங்க வந்து கற்பிச்சோம். இப்ப நானும் நீனும் ஒன்னா. கிரிமிலேயர்னா எனக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா எங்க ஐயா இளையராஜா பையனுக்கு இடஒதுக்கீடு கூடாதா சொல்லுங்க? எங்க அப்பா பாரதி ராஜா பையனுக்கு இடஒதுக்கீடு கூடாது, என் தம்பி மனோஜுக்கு அவன் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. ஏ உங்க அப்பா நல்லா முன்னேறிட்டாரு இப்படியா? அப்புறம் தான் இங்க பொருளாதாரம், நீங்க இந்த சாதி முன்னேறிடுச்சே உனக்கு அப்புறம் அதுக்கு இடஒதுக்கீடு உனக்கு அதுக்கு நீங்க கேட்கிற? திடீர்னு எங்க அப்பா விபத்துல இறந்துட்டாரு, அப்புறம் நான் திறன் அடிப்படையில தான் போட்டிட்டு வரணும்னா எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா எனக்கு கல்வியே வரலையே, இப்பதான் நான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன். அதுல கிருமிலேயர் இதுக்குள்ள கொண்டு வா அதுக்குள்ள கொண்டு வா, இது எப்படி இருக்கிறது?
சமமான கல்வி இருக்கா? நகர்ப்புறத்தில் இருக்க கல்வி கிராம சிற்றூர்கள் இருக்கா? விருதுநகர் ராஜபாளையத்தில் நீங்க படிக்கிற கல்வி சென்னையில் இருக்கிற கல்விக்கும் ஒன்று சமமா இருக்கா? கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, CBSE பாடத்திட்டம் உங்ககிட்ட இருக்கா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா. முதல் தர ஏ கிரேட் ஆசிரியரை எங்க பணியமர்த்துறீங்க? சி கிரேட் ஆசிரியரை எங்க பணியமர்த்துறீங்க? உங்க நாடு சொல்றது ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட் வில்லேஜ் இருக்கா? நீ கான்சன்ட்ரேட் பண்றது, நீ கவனம் செலுத்துறது நகர்ப்புற வளர்ச்சியை, சிற்றூரின் வளர்ச்சியை ஏறிட்டு பாக்குறியா? ஏறிட்டு பாக்குறியா நீ? எங்களுக்கு குடிநீர், மின் வசதி, சாலை வசதி, அடிப்படை சுகாதார வசதி, எதை பத்தி அதை நீ கவலைப்பட்டிருக்கியா? அப்புறம் பசுமாட்டை பத்தி கவலைப்படுவ, எங்களை கவலைப்படுவியா?
அதுக்காக சமச்சீர் கொண்டு வந்தோம்.
சமச்சீர் அதையும் திரும்பி திரும்பி சொல்றீங்க. நான் கேட்ட கேள்வியில் பாருங்க, ஆசிரியரே சமமா பணியமர்த்தப்படல. பல பள்ளிக்கூடங்களில் விளையாட்டு திடல் இருக்கு, கழிவறை இருக்கு, பலகை இருக்கு எழுதி படிக்க. இவருக்கு வந்து நகர்ப்புறத்துல வந்து இவருக்கு எல்லா வசதியும் இருக்கு. நான் ஓராசிரியர் பள்ளி, எனக்கு மேற்கூரை இல்லை. பல பள்ளிக்கூடங்கள்ல மேற்கூரை இல்லை, மரத்து நிழல்ல படிக்கிற பிள்ளைகள். இது சமச்சீரா இருக்கா? அரசு பள்ளியிலே சென்னையில் இருக்கிற கட்டட பள்ளிகளுக்கும் இங்க நகர் கிராமப்புறங்களுக்கு இருக்க பள்ளிக்கூடம்னா, நான் அரணியூர்ல படித்தேன், என் பள்ளிக்கூடத்தை வந்து பாக்குறீங்களா? வாக்கு செலுத்துறதுக்கு மட்டும் அந்த ரெண்டு ஒரு சுவரு மேல ஆஸ்பெஸ்டா சீட் இருந்துச்சு, தரையில தான் உட்காந்து நான் படித்தேன். ரெண்டு ஆசிரியர் ஒரு ஆசிரியை இருந்தாங்க. இப்ப அது இல்லை, மூடப்பட்டுருச்சு. திருப்பி நான் வந்து அதை சீரமைச்சு, இவங்க தானே சொன்னாங்க, தம்பி அன்பில் மகேஷ் தான் சொன்னாரு, அங்க எங்க இருக்கிற பழைய மாணவர்களை, நான் பழைய மாணவர்கள், நாங்க எங்க உள்ளூர்காரங்களை காசு போட்டு நாங்க செஞ்சுக்கிட்டு கழிவறை கட்டி வச்சிருக்கேன். ஆசிரியர் பணி இல்லை, ஆசிரியர் போடலையே, விண்ணப்பிச்சுக்கிட்டே இருக்கேன், போடலையே. அங்க விளையாட்டு திடல் இல்லை, என் பிள்ளைக்கு கழிவறை இல்லை, நான் தான் கட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு. அங்க படிக்கிற என் பிள்ளைக்கு மூணாந்தர ஆசிரியரை போடுவீங்க, தேர்ட் கிரேட் ஆசிரியர், ஃபர்ஸ்ட் கிரேட் ஆசிரியர் எங்க போடுவேன்? நகர்ப்புறத்துல. சமச்சீர் எங்க இருக்கு? என் கையில ஒரு புத்தகம் இருக்கு, அரசு பள்ளியில சென்னையில படிக்கிறவர் கையில ஒரே புத்தகம் இருக்கு. புத்தகம் ஒன்னா இருக்கு, பாடத்திட்டம் ஒன்னா இருக்கு, பாடமுறை ஒன்னா இருக்கு. சீர் எங்க இருக்கு? எங்க இருக்கு? நீ குளிரூட்டப்பட்ட அறையில் உட்கார்ந்து படிக்கிற, உனக்கு உட்கார்ந்த மேசை எல்லாம் இருக்கு, இப்படி எழுதுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் இருக்கு, உனக்கு கணினி இருக்கு, எல்லாம் மணி எல்லாம் வச்சு படிக்கிற. எங்களுக்கு என்ன இருக்கு? எங்க இருக்கு சமச்சீர் கல்வியை நீங்க கொடுத்துட்டீங்க? வார்த்தைகளில் பெரியார் சமத்துவபுரம்னு இருக்கு, பேர்ல இருக்கு. அந்த இடத்துல கட்டப்பட்ட சமத்துவபுரத்துல எல்லா சமூகமும் ஒன்னா குடியிருக்கா? வளைவுல பேர் இருக்கு ஐயா, உள்ள இருக்கா? அப்ப இது எப்படி எந்த மாதிரி எடுத்துக்க? அது மாதிரிதான் சமச்சீர் கல்வி அப்படின்னா ஓ சமமாயிடுச்சு இருக்கு அப்படின்னு. பொதுத்திறன் போட்டியில நகர்ப்புறத்துல படிச்சவனும் சிற்றூர்ல படிச்ச நானும் போய் பொதுத்திறன் போட்டியில ஒன்னா போய் மோதி வெல்ல முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஓராசிரியர் பள்ளியில படிச்ச நானும் 5 பாடத்தை 5 ஆசிரியர் நடத்துவார். அதுபோக நான் தனித்திறனை தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன். கணிதத்துக்கு தனியா எந்த பாடத்துல நான் பலகீனமா இருக்கேன், அறிவியல் அங்க தனி பயிற்சி வைடா, டியூஷன் வச்சு படிச்சுக்கிறேன்.
திறனை மேம்படுத்திக்கிறேன். நானும் நீனும் ஒன்னா அப்படி நான் தென்னா ஜிம்முக்கு போய் அப்படி வச்சிருக்கேன் உடலை, எனக்கு இடுப்புக்குள்ள விளங்காது. ரெண்டு பேரும் ஒரே கோட்டில் ஓடி வெற்றி கோட்டை தொடுனா எப்படி நான் ஓட முடியும்? சொல்லிக்கிறோம் நம்ம, எல்லாம் சமச்சீர் ஆயிடுச்சு, எல்லாம் சமத்துவம் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன நீங்க விடுதலை பெற்ற நாட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் தேசிய கொடி ஏற்ற முடியல, முடியல இல்ல. என் தம்பி ஒரு படம் எடுத்துருக்கான் நண்பன், 20ஆம் தேதி வருது பாருங்க. அது அவ்வளவு வலியை சுமந்து வருது அந்த படம். என் தம்பி சரவணன், ரா சரவணன் எடுத்துக்க, அப்படி நந்தன் 20ஆம் தேதி வருது. இப்படிப்பட்ட சமூகத்துல தான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். விடுதலை பெற்ற நாடுன்னு சொல்றோம், அதையும் நம்ம நம்புறோம். கொடுமை. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவன் ஊராட்சி மன்ற தலைவராக வந்துடுறான். அவனை கொடியேற்ற விடலை. கொடியேற்றும் போது எல்லாரும் போயிட்டாங்க. சரி, பிள்ளைய நிற்கிது, அதுக்கு மிட்டாயாவது கொடுப்போம்னு மிட்டாயை கொடுக்கும்போது தாழ்த்தப்பட்டவங்க கையில வாங்க மாட்டேன்னு பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் ஓடு வாங்க மாட்டேன்னு போதுன்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ளுக்குள்ள இந்த சாதியை நஞ்ச விதைச்சவன் யார்? இப்படிப்பட்ட சமூகத்தை இது வளர்த்து என்ன பண்ண போறீங்க? என்ன எங்கே போகுது நாடுன்னு? அப்புறம் நான் இடஒதுக்கீடு கேட்டா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தாடான்னா அவன் என்ன பண்ணுவான்றீங்க, ஏழைன்றீங்க. அவன் என்ன கொடுமையோ போங்க.